வீரமணி ராஜுன்னு வச்சுக்கோங்களேன். வீரமணி ராஜுவோட அப்ளிகேஷன் இந்த நெய்யில் வருதுடா, எதிர்பார்த்துட்டு இருக்காராம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து கிளம்பி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அன்பர்களே நான் திருப்பி சொல்கிறேன், மற்ற கோயில்களுக்கு போவதை தவறு என்று நான் சொல்லவில்லை, தாராளமாக போகலாம். ஆனால் இருமுடி அந்த நெய்க்காக ஐயப்பன் காத்து கொண்டிருப்பார். அந்த நெய் நீ இன்னைக்கு நிரப்பினா நாளைக்கு போய் அபிஷேகத்தை பண்ணிடணும். அபிஷேகத்தை பண்ணி முடிச்சுட்டு வரும்போது நீ எந்த கோயிலுக்கு வேணா போ, 10 நாள் என்ன, 15 நாள் என்ன, ஒரு மாதம் சுற்றிட்டு வா, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, தாராளமாக போகலாம். ஆனால் அந்த இருமுடியோட நீ மற்ற கோவில்களுக்கு போகக்கூடாது, போக வேண்டாம், அதை தவிர்க்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இருமுடியை ஹேண்டில் பண்ணுறது சபரிமலையில், அதுவும் அந்த நமது சபரி யாத்திரையில் இருமுடி கட்டியாச்சு அப்படின்னா ஐயப்பன் அந்த இருமுடியில் வந்துட்டார்னு அர்த்தம்.